Lyca production Subaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பதினேழாயிரம் கோடி ரூபாய் வசூலாயிருக்கு.
இப்போ இது ஆரம்பம் தான். ஒரு ஆறு நபர்களை பதினெட்டாயிரத்துக்கு இங்க சேர்த்து விட்டீங்க அப்படின்னா
இருநூறு நிறுவனங்களை உருவாக்கி இருக்காங்க. ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல?
We three online T V வில்லங்கம் குவியத் தொடங்கிய புகார். இவங்க பிளாஷ்பேக் சொல்லவா? சிக்கலில் my we three ads நிறுவனம் அதிர வைக்கும் புகார்தாரர்கள்.
இப்ப இருக்கிற my we three ஆர்ட்ஸுக்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றாரு. அந்த மாத்திரைகளுடைய மதிப்பு என்ன?
டாக்டர் கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் அடிமை. அதே போல இந்த விஜயராகவன், இல்ல இது எதுக்கு சொல்றேன்னா,
கோவை மாவட்டம் தாளியூரை சேர்ந்தவர் சக்தி ஆனந்தன். இவர் கோவையை தலைமையிடமாக கொண்டு my we three ads என்ற செயலியை இயக்கி வருகிறார். அது மட்டும் அல்லாமல் யூடியூப் போன்ற சமூக வலைதளத்தில் இந்த செயலியின் சேனலும் இயங்கி வருகிறது. இதில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி முன்னூற்று அறுபது ரூபாய் முதல் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை உள்ள பல்வேறு பிரிவுகளில் பணம் செலுத்தி உறுப்பினராக சேர முடியும் எனவும், தினசரி மொபைல் போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செலுத்தும் பணத்திற்கு ஏற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள் வழங்கப்படும் எனவும், புதிய நபர்களை சேர்க்கும் நபர்களுக்கு தனியாக பணம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை நம்பி ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கில் முதலீடு செய்துள்ளனர். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உட்பட நாடு முழுவதும் லட்சக்கணக்கானோர் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இதற்கிடையில் மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது எனவும், தினசரி விளம்பரம் பார்ப்பதால் பணம் கிடைக்கும் என்பது ஒரு ஏமாற்று வேலை என்றும் கூறிய சைபர் கிரைம் காவல் உதவி ஆய்வாளர் முத்து மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி உள்ளிட்டோர் புகார் கொடுத்திருந்தனர். இந்த புகாரின் பேரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பான விசாரணையும் தற்போது நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறி நீலாம்பூர் அருகே உள்ள புறவழி சாலையில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் குவிந்தனர். அதன் பின்னர் அங்கு சென்ற போலீசார் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை கலைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் my we three ads நிறுவனம் we three online TV என்ற பெயரில் ஆயிரக்கணக்கானோரிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று புகார் மனு கொடுத்துள்ளனர். இதனால் மறுபடியும் இந்த நிறுவனத்தின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறும்போது, கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு we three online TV என்ற நிறுவனத்தை விஜயராகவன், குமாரி, சிவசங்கர் ஆகியோர் இணைந்து துவங்கியதாகவும், காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் இந்த நிறுவனத்தின் அலுவலகம் இயங்கி வந்தது எனவும் கூறியுள்ளனர். மேலும் இந்த நிறுவனத்தில் அறுநூறு ரூபாய் செலுத்தி ஒரு பொருளை வாங்கிய பின்னர் விளம்பரம் பார்த்தால் வருமானம் வரும் என கூறியதாகவும், அதன்படி தாங்களும் செயல்பட்டதாகவும் கூறியுள்ளனர். ஆரம்பத்தில் பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டி ஆறு நபர்களை சேர்த்துவிட்டால் மாதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும் எனவும், இல்லையெனில் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி உறுப்பினரானால் மாதந்தோறும் வருமானம் வரும் எனவும் கூறியதாகவும், இதன் காரணமாக இதனை நம்பி சேர்ந்ததாகவும், இவ்வாறு இரண்டு ஆண்டுகள் முறையாக பணம் அளித்து வந்த நிறுவனம் திடீரென ஒரு நாள் மூடப்பட்டது எனவும் கூறும் நபர்கள், இறுதியாகத்தான் தெரிந்தது நாங்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டோம் என்பது என தெரிவித்துள்ளனர். மேலும் தொடர்ந்து பேசிய பாதிக்கப்பட்டவர்கள், ஏற்கனவே இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி ஆனந்த் என்பவரை வைத்து தற்போது my we three ads என்ற பெயரில் புதியதாக நிறுவனம் துவங்கி வசூல் வேட்டை நடத்தி வருகின்றனர் எனவும், சக்தி ஆனந்த் ஒரு பினாமி எனவும், இந்த நிறுவனத்தை விரைவில் மூடிவிட்டு தலைமறைவாகி விடுவார்கள் எனவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர்.
ராகவன் அப்படிங்கிறதான் என் பேர் விஜயானந்துங்க, அட்வொகேட்டுங்க. இந்த வழக்குக்காக அதாவது விஜயராகவன் சத்யானந்த் மேலைங்க கடந்த ரெண்டாயிர இருபத்தி ஆ இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே திருமதி அவங்க பேர் என்ன, அமுதா ராணிங்கிறவங்க பேரில் நாங்கள் புகார் கொடுத்து தமிழக தமிழக கலெக்டர் எல்லாருக்குமே முதலமைச்சர்கள் எல்லாருக்குமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
அமுதராணி.
அந்த மனு பெண்டிங்கில் இருக்குங்க, விசாரணையில் இருக்குது. அதை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் கொண்டு போய் வழக்காக வந்து சிபிஐ என்கொயரிக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ என்னன்னாங்க, இப்போ ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர்னு இவர் சொல்கிறார், சத்யானந்தன் சொல்கிறது அறுபத்தஞ்சு லட்சம் பேருங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் இப்போ முதல்ல இருக்க மேலே இருக்க ஐயாயிரம் பேர் அஞ்சு லட்சம் பேருக்கு பணம் வருது. இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபான்னு காசு கொடுத்தது மொத்தம் வந்துங்க கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேர் ஒரு லட்சம் ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ பதினேழு லட்சம் ஒரு லட்சம்னா பதினேழு பதினேழாயிரம் கோடி ரூபா வசூலாயிருக்கு. இப்போ பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு என்ன கணக்கு? அதுக்கு வந்து இரநூறு புதிய நிறுவனங்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் சப்ளிமெண்ட்ரி கம்பெனிஸ், எல்லா எல்லா பேரும் எங்கள்கிட்ட அட்ரஸ் இருக்கு. இந்த இரநூறு நிறுவனங்கள்ல இருக்கிற காசை தான் இவங்க கொடுக்குறாங்க. அந்த மாத்திரைங்கிறது வந்து அது ஒரு வசிய மாத்திரைங்க. அதை வந்து என்ன மாத்திரை, அதில் என்ன பொருள் கலந்துருக்கு, அந்த வசிய மாத்திரையை தயாரிக்கிறது வந்துங்க திரு ரவி. இவர் வந்து கடலூர் மாவட்டத்தில் அந்த கம்பெனி வச்சிருக்காரு. பாண்டிச்சேரியில் இந்த நிறுவனம் இருக்கு. அவர் தான் கூட்டி கொண்டு போய் கவர்னர்கிட்ட போட்டோ எடுக்க வைக்கிறாரு தமிழிசை கிட்ட. அவர் தான் கூட்டி கொண்டு போய் திரு பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையை சந்திக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க பேக் எண்டில் யார் இருக்கிற அரசியல் காரணங்கள் என்ன இருக்கு? இப்போ ஏற்கனவே we three online மாதிரி இப்போ பதினஞ்சு நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களை மூடி இருக்காங்க. பதினைந்து நிறுவனங்கள். அந்த we three online TV மட்டும் ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் கோடி வந்தோடனே அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. இப்போ இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் கோடி ரூபாயை வசூல் ஆக்கியாச்சு அவங்க சொல்ற கணக்குப்படி. இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் இப்போ அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஓடணும். அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அடிக்க போறது யாரு? விஜயராகவன். இப்போ மாட்ட போறது யாரு? சத்யானந்துங்க. இவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. இவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து ஒரு இந்த நிறுவனத்தோட எம்பின்னு தம் சொல்லிக்கிறாரு ஒழிய இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கிட்ட என்ன பணம் வந்திருக்கு, இவர் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காரு, இவர் எவ்வளவு கொடுத்துருக்காருன்னு எந்த இடத்துலையும் ஓப்பனா யாரும் சொல்லவே முடியாது, சொல்றதும் இல்லை.
இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, ஆனால் கைது இன்னும் பண்ணவே இல்லை.
ஏன் கைது பண்ணலைன்னா இது அரசாங்கத்துல தான் நம்ம கேட்கணுங்க.
அரசியல் பின்புலம் ஏதாச்சும் இருக்குது? பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்.
அதுதான் அதுதாங்க. இப்ப அண்ணாம இவர் வந்துங்க பாண்டிச்சேரி கவர்னரை வந்து சந்திச்சு ஐம்பது பேருக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு விஜயராகவன். அந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுல இந்த சத்யானந்து ஒருத்தர். இந்த நிறுவனத்துல இருக்கிற பதினாறு எம்டிஸ் மொத்தம் பதினாறு பேர் மொத்தத்துல இந்த இதுல இருக்காங்க. அதோட அத்தனை இது நம்ம கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த பதினாறு பேரும் விசாரணைக்கு உட்படுத்தணும். ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? இருநூறு நிறுவனங்களை உருவாக்கி இருக்காங்க, ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல?
ஒரு ஆறு நபர்களை பதினெட்டாயிரத்துக்கு நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி கிடைக்கும், மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபா சேலரி. ஒருவேளை இப்போ நீங்கள் உடனே உங்களுக்கு சேலரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வைங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சேலரி வரும். பதினா பதினெட்டாயிரம் கட்டி ஆறு மாதம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதத்துலேருந்து சேலரி வரும் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி அநேகர் உள்ளே வந்து சேலரிக்காக உள்ளே இணைந்தோம். அந்த சேலரியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல முறையில் தான் போயிட்டு இருந்தது. திடீரென்று ஒரு நாள் பதினெட்டாயிரம் ரூபா பிளான் என்பது இருபத்தி ஓராயிரம் ரூபா பிளானாக மாறுது. அதனால் நீங்கள் இப்போ சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சேர்ந்துக்கலாம். இல்லை இந்த பதினெட்டாயிரம் ரூபா பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்த மாதம் விற்கும்போது ஒரு மூவாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதன் பேரில் நிறைய பேர் உள்ள பணம் வந்தது. கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உள்ள பணம் உள்ளே வந்தது. அந்த ஆஃபர் முடிஞ்ச அடுத்த நாளே கம்பெனியை நிறுவனத்தை மூடி விட்டார். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஒரே நாளில் மூடிட்டு இப்போ தற்காலிகமாக மூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பினாமி எம்டியாக அங் அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி அனந்தன் என்பவரை வைத்து இப்போ பினாமி எம்டியாக my we three ads என்கிற நிறுவனத்தை இப்போ தொடங்கியிருக்காங்க. இதனுடைய ஒரிஜினல் எம்டி எம்டிக்கள் பார்த்தா குமாரி, விஜயராகவன், அதற்கு பிறகு சிவசங்கர், இந்த மூன்று பேர் தான். அதில் மெயின் குருஜி என்று மக்கள் சொல்லி கொண்டிருக்கிற விஜயராகவன்.
அவர் தான் இதுல மெயின். அவருடைய பெயர்ல தான் my we three ads registration எல்லாமே ஆயிருக்கு. இதுல இந்த சக்தி அனந்தன் என்பவர் மார்க்கெட்டிங் ஹெட்டாக we three online டிவியில் இருந்தார். அவரு இதுல இப்போ பினாமி எம்டி. ஏன்னா அவர் ஒரிஜினல் எம்டி கிடையாது. இப்போ இந்த நிறுவனத்தை இப்போ பல்லாயிரம் கோடி உள்ள வந்துருச்சு. இவங்க மறுபடி விளம்பரம் பார்த்தா கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிறுவனத்தை விரைவில் மூடக்கூடிய திட்டம் விஜயராகவனுக்கு இருக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.